செய்யப்பட்டு அதனுடைய தீர்ப்பு வந்திருக்கின்றது. துறையும் துறையினுடைய சட்ட ஆலோசகர்களும் ஒருங்கிணைந்து கல கலந்தாலோசித்து அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அது குறித்த மேல் நடவடிக்கையை பின்பு பத்திரிகையாளருக்கு தெரிவிக்கின்றோம். இந்து சமய அறநிலையத்துறை
இப்படி இப்படி.
ஒரு புதுப்பொலிவோடு
கோபால கொஞ்சம் கீழே தண்ணி.
வீடு நடை போடுகிறது என்றால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய
விடுங்க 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 விடுங்க.
உத்தரவும் அவருடைய உற்சாகமும் தான் முக்கிய காரணம்.
கோபால கொஞ்சம் கீழே,
அந்த வகையிலே நம் முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்ற பொக்கிஷமான
கொஞ்சம் கீழே மூஞ்சி தெரியட்டும். அப்படியே கீழே ஆ அப்படி.
இந்த திருக்கோயில்களை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான கோயில்களுக்கு திருப்பணிகள் மேற்கொள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு நூறு கோடி ரூபாயை அரசு மானியமாக ஒதுக்கி தந்தார். அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கு நூறு கோடி ரூபாயை அரசு மானியமாக ஒதுக்கி தந்தார். இந்த இரண்டு ஆண்டுகளில் ஒதுக்கப்பட்ட நிதியோடு சேர்த்து உபயதாரர்கள் நிதியையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கு உபயதாரர்கள் நிதி என்று சுமார் ஐம்பத்தி நாலு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய் பெறப்பட்டது.
நல்லா பிடிச்சிருக்கீங்க, கையை எதுக்கு கை
துறையினுடைய அரசினுடைய நூறு கோடி மானியத்தையும் சேர்த்து நூத்தி ஐம்பத்தி நாலு புள்ளி தொண்ணூறு லட்சம் கோடி செலவில் சுமார் நூத்தி பதிமூன்று திருக்கோயில்களுக்கு திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டன.
கோபால் கொஞ்சம் கீழே ஒரு கையில பிடி.
அதில் பதிமூன்று பன்னெண்டு திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கே முடிந்துவிட்டது. பதிமூன்று திருக்கோயிலுக்கு குடமுழுக்கிற்கு உண்டான நாள் குறிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டு ஒதுக்கப்பட்ட நிதி அரசு மானியம் நூறு கோடி என்றாலும் கூடுதலாக உபயதாரர்கள் நிதி நாற்பத்தி ஒன்பது கோடியே தொண்ணூத்தி ஐந்து லட்சம் ரூபாய் உபயதாரர்கள் மூலமாக நன்கொடையாளர்கள் நிதியாக தந்திருக்கின்றார்கள்.
கீழே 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 ஆ அப்படியே
இந்த நிதியையும் சேர்த்து இந்த ஆண்டு எண்பத்தி நாலு திருக்கோயில்கள் புனரமைப்பு பணிக்கு எடுத்துக் கொள்ளப்படுகின்றன. அப்படி என்றால் இந்த இரண்டு ஆண்டுகளும் சேர்த்து எடுத்துக்கொள்ளுகின்ற திருக்கோயிலுடைய பணிகள் நூத்தி தொண்ணூத்தி ஏழு திருக்கோயில்களுக்கு ஆயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த இதோ நீங்கள் கண்கூடாக கண்டு கொண்டிருக்கின்ற இந்த அகஸ்தீஸ்வரர் சுவாமி திருக்கோயில் போன்ற கோயில்கள் இன்றைக்கு இந்த ஆட்சியில்தான் புனரமைக்கப்படுகின்றன.
கொஞ்சம் கீழே மூஞ்சி தெரியுது, அப்படியே கீழே தருங்க. இப்படி கீழே தூக்குங்க. ஆ அப்படியே இருக்கிறத தூக்கி கீழே தூக்குங்க. ஃபேஸ் தெரியும். இல்லை அவ்வளோ பெருசு இருக்கிறோம் தெரியும் கண்டிப்பாக. ஆ அப்படி.
நாம் வரலாற்றில் படித்த ராஜராஜ சோழனின் ஆட்சியில் திருக்கோயில்கள் உயர்வு பெற்றன என்பார்கள். மாண்புமிகு தமிழக முதல்வருடைய ஆட்சியில்தான் இந்த திருக்கோயில்கள் ராஜராஜ சோழன் ஆட்சியை போல் உயர்ந்த நிலைக்கு சிதலமடைந்த திருக்கோயில்கள் பக்தர்களுடைய தரிசனத்திற்கு திரும்ப கொண்டு வருவதற்கு முயற்சி செய்கின்ற ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி விளங்கி கொண்டிருக்கின்றது. இந்த திருக்கோயிலில் ஒட்டுமொத்தமாக ரூபாய் ஐந்து கோடி செலவில் பதினோரு பணிகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றன. இந்த திருக்கோயிலுக்கு எப்பொழுது குடமுழுக்கு நடந்தது என்ற குறிப்பே இல்லாமல் இருக்கின்றது.
நீ பழனியை போகலையா?
ஆனால் இந்த திருக்கோயிலில் இருக்கின்ற
அடுத்து நான் கடவுள் கடவுள்
மணி முக்தீஸ்வரர் சன்னதிக்கு இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு குடமுழுக்கு நடந்ததாக கல்வெட்டு இருக்கின்றன. ஆகவே மூலவருக்கு அகத்தீஸ்வரருக்கு எந்த ஆண்டு குடமுழுக்கு நடைபெற்றது என்றே குறிப்பு இல்லை. இது போன்ற குடமுழுக்கே இதுவரையில் நடைபெறாத திருக்கோயில்களை ஒவ்வொன்றாக எடுத்து புனரமைத்து நானூறு ஆண்டுகள் பழமையான திருவட்டாரிலே இருக்கின்ற ஆதிகேச பெருமாளுக்கு கூட இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் குடமுழுக்கு நடந்திருக்கின்றது. நேற்றைக்கு கூட நம்முடைய மகாபலிபுரத்தில் சென்னையிலே தலசேய பெருமாள் திருக்கோயிலை பார்த்தால் சுமார் அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு நேற்றைக்கு குடமுழுக்கு நடைபெற்றது. இதுபோல ஆண்டு கணக்கிலே குடமுழுக்கு நடைபெறாத திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு செய்கின்ற ஆட்சியாக இந்த ஆட்சி இருப்பதால் தான் நேற்றைய தினம் வரையில் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது. நேற்று ஒரு நாள் மாத்திரம் பதிமூன்று திருக்கோயிலுக்கு குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது. இன்றைய இந்த அடிக்கல் நாட்டு விழாவிலே பங்கேற்றிருக்கின்ற நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய ஜோதிமணி அவர்களும் நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அன்பிற்கினிய மாணிக்க மன்னன் அவர்களும் அதேபோல் சட்டப்பேரவை உறுப்பினர் சகோதரி சிவகாமி சுந்தரி அவர்களும் இந்த மாவட்டத்துடைய அறங்காவலர் குழு தலைவர் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகளும் இந்த திருப்பணி துவக்குகின்ற பாலாலய நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்றார்கள்.
மணி கேளு போ. மணி ஏய் எடுத்துறாத, ஏய் எடுத்துறாத. கொஸ்டின் கேட்டு ரெண்டு கொஸ்டின் இருக்குது, மைக் எடுத்துறாத.
இந்த திருப்பணி விரைவாக நடைபெறுவதற்கு அனைவரும் ஒத்துழைப்பை நல்கினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் இந்த திருக்கோயிலுடைய குடமுழுக்கை நடத்தலாம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
மணி ரெண்டு கொஸ்டின் இருக்கு, எடுத்துறாத. சார், இந்த பழனியில இந்து இந்துக்கள் மட்டுமே உள்ள அனுமதி இருக்கு, அந்த இது எப்படி சார்?
அது நேற்றைக்குத்தான் மறுபடியும் ஒரு மனு செய்யப்பட்டு அதனுடைய தீர்ப்பு வந்திருக்கின்றது. துறையும் துறையினுடைய சட்ட ஆலோசகர்களும் ஒருங்கிணைந்து கல கலந்தாலோசித்து அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அது குறித்த மேல் நடவடிக்கையை பின்பு பத்திரிகையாளருக்கு தெரிவிக்கின்றோம்.
சார், ஒரு பெருமாள் கோவில் தான் எட்டு ஏக்கரை பிளாட் போட்டு வித்துக்கிட்டு இருக்காங்க. மனு கொடுத்து ரெண்டு மாசம் ஆச்சு. ஆனா இப்பதான் வந்து ஏசி அலுவலகத்துல இருந்து அதாவது கோவிலுக்கு நாங்க எடுக்கும் நடவடிக்கை எடுப்போம்னு ஒரு மனு கொடுத்துருக்கோம். எட்டு ஏக்கர் பிளாட் போட்டு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ரெண்டு மாசத்துல வந்திருக்குல்ல பதில்.
இல்லையா? அதுக்குள்ளேயே அதை
நீங்க இல்ல இல்ல நீங்க மனு கொடுத்தீங்கன்னா அந்த மனு வந்து உண்மையா இல்லையான்ட்டு களத்துக்கு போய் ஆய்வு செய்யணும். அதுல பட்டா சிட்டா எல்லா டாக்குமெண்ட்டையும் பார்க்கணும். பார்த்து நடவடிக்கை எடுப்போம் தானே கொடுத்துருக்காங்க.
இல்ல அது இல்ல அதுக்குள்ளேயும் பொதுமக்கள் நிறைய பேர் வாங்கிக்கிட்டு இருக்காங்க.
ஒன்றும் அதுல ஒன்றும் தவறு இல்லையே. இல்ல இல்ல ரெண்டு ரெண்டு மாதம் ரெண்டு ரெண்டு மாதம் என்பது அதிகமான காலம் அல்ல.
வாங்கி நாளைக்கு ஏமாறக்கூடாது இல்லைங்க
ஒரு இடத்தை பற்றி புகார் கூறுகின்ற பொழுது அந்த இடம் யாருடைய இடம், அதற்குண்டான டாக்குமெண்ட் எல்லாத்தையும் சரி பார்க்கணும். விடுங்க, வேற கேள்வி கேளுங்க.
ஐயா.